ராமர் சீதா லக்ஷ்மணர்களோட காட்டுக்கு போயிருக்கார். ஒரே இடத்துல தங்கப்படாதுன்னு சங்கல்பம். போகிற இடத்துல எல்லாம் ரிஷிகளோடு நன்னா பேசணும். அதனால போற இடத்துல எவ்வளவு ரிஷிகள் ஆசிரமத்துக்கு போனார் தெரியுமோ? சுதீக்ஷ்ணர், சரபங்கர், அகஸ்தியர், வால்மீகி, அத்ரி, பரத்வாஜர், எவ்வளவோ ஆசிரமங்கள். அதுல ஒரு ஆச்சரியமான ஆசிரமம் தான் அத்ரி அனசூயாவின் ஆசிரமம். இவ ரொம்ப வயோதிகமான தம்பதிகள். இவாளுக்கு 3 புத்திராள் இருந்தா. சோமன் ஒரு பிள்ளை, துர்வாசன் ஒரு பிள்ளை, மூணாவது தத்தன் ஒரு பிள்ளை. இந்த சோமன் என்கின்றவன் வடிவழகன். அவன் அப்படி அப்படி காட்டுல சஞ்சரிச்சுன்னு எங்கேயோ போயிட்டான். துர்வாசர் சிவாம்சம், ருத்ராம்சம், நல்ல பெரிய தேஜஸ்வியான இருந்த மகர்ஷி. ஆனா இவரோட கூட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். துர்வாசகா, இவர் கூடவே இருந்தா சண்டை போட்டுட்டே இருப்பார், எல்லா தோட்டத்துக்கெல்லாம் கோச்சுப்பார், இவரோடையும் கஷ்டம். அப்பா அம்மா விட்டு கிளம்பி போயிட்டார். மூணாவது பிள்ளை ரொம்ப சாத்வீகம், தத்தன்னு பேர். இவ அத்திரி பிள்ளையா இருந்ததுனால ஆத்திரேயன், தத்தாத்திரேயர்னு பேர் இவருக்கு. இந்த தத்தாத்திரேயருக்காவது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சா அம்மா அனசூயா தேவி எப்பெல்லாம் முடிஞ்சதோ சீட்டு கட்டி சீட்டு கட்டி பர்ஃபியூம் வாங்கி வச்சிருக்கா, மேல தடவிக்கிறதுக்கு ஒரு சூர்ணம், இந்த லேபனம்லாம் வச்சுட்டு இருக்கா அனசூயா தேவி. இதெல்லாம் வரக்கூடிய மாட்டு பொண்ணுக்குன்னு வச்சுட்டு இருக்கா. இந்த தத்தாத்திரேயரோ பார்த்தா தேசிகன் சங்கல்ப சூரியோதயத்துல எடுத்தார், திருதண்டம் பிடிச்சுன்னு சன்னியாசியா மாறிவிட்டார் அவர். ஓஹோ, இனிமே அப்படி இல்ல, இனிமே யார் என் பிள்ளைன்னு கேட்டால் ராமன். சீதா நீ வந்திருக்கியோன்னா அதுக்கு நீ தாண்டி என் மாட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தன் மாட்டு பெண்ணுக்கு என்னெல்லாம் வாங்கி வச்சிருந்தாலோ அதையெல்லாம் இவளுக்கு கொடுத்தா. நல்ல மாலை, அடுத்தது வஸ்திரம், நல்ல பட்டு, ஆபரணானிச்ச. ஏற்கனவே சீதை காட்டுக்கு போகும்போது ஆபரணம் தரிச்சுன்னு போனா, இன்னும் இப்ப அனசூயா வேற கொடுத்துருக்கா. எதை போடுறது எதை விடுறதுன்னே தெரியல. கிராண்டா ஃபர்ஸ்ட் ஃபுல் டெக்டா ஃபாரஸ்ட் போன ஒரே லேடி சீதா தான். ஜம்முன்னு போயிருக்கா அலங்காரத்தோட. அதனால இந்த பெண் சொன்னாளாம், தாய்க்கோலம் செய்தேனோ அனசூயையை போலே. அதுவும் சீதைக்கு தாய் ரொம்பவே தேவைப்படுறா. அவ அயோனிஜ இல்லையா, அம்மாவின் அந்த ஆசைக்காக ஒரு பரிவுக்காக அந்த வாத்சல்யத்துக்காக ஏங்கி இருப்போம். அனசூயா தேவி வந்து பூர்த்தி பண்ணாளாம். அனசூயா ஜெகன்மாதாவான சீதைக்கே தாய்க்கோலம் செய்தாளே, எனக்கு அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிட்டியதா நான் திருக்கோளியூரில் தங்குவதற்குன்னு இந்த பெண் பிள்ளை சொன்னபடியால் தான் தாய்க்கோலம் செய்தேனோ அனசூயையை போலே.